Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான Ingredients வச்சு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். டூ Big size onion வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். Tomato வந்து மூணு வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு எடுத்திருக்கேன்.
Food colour வந்து ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
Briyani leaves எடுத்திருக்கேன். அன்னாச்சி மொக்கு, பட்டை, கிராம்பு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ரைஸ் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். Curry leaves எடுத்திருக்கேன். Green chilli, ginger garlic paste எடுத்திருக்கேன். Salt எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆயில் வந்து ஒரு த்ரீ டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. பிரியாணி லீவ்ஸு, அன்னாச்சி மொக்கு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா வந்து இது பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பட்டை வந்து நல்லா பொரிஞ்சிரும். இங்க பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ வந்து ஆனியன் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வந்து கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா குக் ஆகுறதுக்கு Salt ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Salt ஆட் பண்ணீங்கன்னா சீக்கிரம் வந்து வெங்காயம் வந்து குக் ஆயிரும். நல்லா கிளறி விடுங்க. இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து Ginger garlic paste add பண்ணிக்கிறேன். Ginger garlic paste வந்து அந்த வாசம் போற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடுங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து Tomato வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன்ல கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க மஞ்சத்தூள் போட்டு. கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து தக்காளி வந்து கல்லுப்பு போட்டு நல்லா வந்து கிளறும் போது தக்காளி நல்லா உங்களுக்கு குக் ஆயிரும். தக்காளி நல்லா வந்து தொக்கு மாதிரி ஆனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இங்க பாருங்க, தக்காளி நல்லா வந்து தொக்கு மாதிரி மசிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருந்தேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. நான் ஃபுட் கலரில் வந்து red கலர் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த அரிசி வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, நான் வந்து அரிசி ஆட் பண்ணிக்கிறேன்.
கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இங்கே பாருங்க, அரிசி போட்டேன், நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து நீங்க மிளகா போட்டது பத்தல அப்படின்னா வரமிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கு. உப்பு மட்டும் லைட்டாக பத்தல, நான் உப்பு மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. மூணு விசில் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம்.
இங்கே பாருங்கள், சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் பார்க்கலாம்.
டேஸ்டியான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.